ஹாய் வீவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பதுவஞ்சேரி கிராமத்தில் பல்லவ மன்னர்களால் இரண்டு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். பின்பு காலநிலை மாற்றத்தினாலும் பல்வேறு மன்னர்களின் படையெடுப்புகளினாலும் முற்றிலும் சிதிலமடைந்து சிவலிங்கம் புதையுண்டு போனது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஒரு என்பவரின் கனவில் தோன்றி தான் இருக்கும் இடத்தை கூறி இந்த இடத்தில் தனக்காக ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று கட்டளையிட ஊர் மக்கள் அனைவரையும் அழைத்து தான் கண்ட கனவை பற்றி கூற ஊர் மக்கள் அனைவரும் சென்று அந்த இடத்தில் தோண்டும் பொழுது இரண்டு அழகான லிங்க திருமேனிகள் கிடைக்கப்பெற்றன. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கும்பாபிஷேகம் செய்து கருவறையில் காலச்சக்கரம் பிரதிஷ்டை செய்து அன்று முதல் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இருபத்தாறு வருடம் கழித்து இன்று மீண்டும் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.